வணக்கம், Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். துபாய் வானத்தை கருமை புகை விழுங்கிய அந்த நொடியிலிருந்து இந்தியாவின் ராணுவ உளவுத்துறை வரைபடத்தில் ஒரு புதிய ரெட் ஏரியா உருவாகியுள்ளது. தேஜஸ் விழுந்த இடத்தை சுற்றி உலகம் முழுவதும் பேசப்படாத சில காட்சிகள், சில இருண்ட தருணங்கள், சில புதிரான தொழில்நுட்ப நொடிகள் இப்போது இந்திய பாதுகாப்பு அமைப்புகளின் ரகசிய கோப்புகள் முதல் முறையாக வெளிச்சமிட தொடங்கி இருக்கின்றன. புலனாய்வு குழுக்களின் உள்ளிருப்பு குறிப்புகள், மறைக்கப்பட்ட வீடியோ கோணங்கள் மற்றும் விமானம் தரையை நோக்கி இறங்கிய மர்மமான டேட்டா ஸ்பைக் இவை அனைத்தும் ஒரு புதிய திருப்பத்தை சுட்டிக்காட்டுகின்றன. தேஜஸ் ஏன் விழுந்தது என்பது இனி ஒரு விபத்து ஆய்வு மட்டுமல்ல, இது மிகப்பெரிய ராணுவ மௌனத்தை உடைக்கும், குளிர் நடுக்கம் தரும் விசாரணையின் தொடக்கம். இது பற்றிய விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதை பார்ப்பதற்கு முன் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் Namathu Media என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்த காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். துபாய் வானத்தின் வெளிச்சத்தை நொடிகளில் இருட்டடிக்கும் அளவுக்கு கருமை புகை எழுந்த அந்த நிமிடம் இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகளுக்குள் ஒரே மாதிரியான அதிர்ச்சியும் ஒரே மாதிரியான கேள்வியும் எழுந்தது. தேஜஸ் எப்படி விழுந்தது? கேள்வி அது மட்டுமல்ல, தேஜஸ் போன்ற இருபத்தி நான்கு வருடம் சேவையிலிருந்து உலக நாடுகளின் முன் இந்தியாவின் ராணுவ நம்பிக்கையை பிரதிபலிக்க வந்த அந்த இலகுரக போர் விமானம் திடீரென்று ஏன் கட்டுப்பாட்டை இழந்தது? மதியம் இரண்டு எட்டு துபாய் ஏர்ஷோவின் காட்சி மேடையில் ஒரு தற்காப்பு திறன் கொண்டு மிக சின்னதாக தோன்றினாலும் உலக தரத்தில் மிக முக்கியமான இந்திய போர் விமானம் தேஜஸ். அதன் பறப்பு, அதன் சுழற்சி, அதன் ஒலி அனைத்தும் அந்த இடத்திலிருந்து ஆயிரக்கணக்கான கண்களின் கவனத்தை தான் ஈர்த்து கொண்டிருந்தன. இப்போது அந்த கண்கள் இருட்டடித்துக் கொண்டிருக்கும் கரும புகையை நோக்கி பார்த்தன. தேஜஸ் அதன் பறப்பை காண்பிக்க ஒரு Negative-G திருப்பத்தினை தொடங்கிய அந்த நொடியில் விமானத்தின் உள்ளே நடந்து கொண்டிருந்த அவசர மாற்றங்களை யாரும் காணவில்லை. பார்ப்பதற்கு அழகான அந்த புரட்டல் சுழற்சி விமான அமைப்பின் மிக சிறிய பிழை, வேகத்தின் குறைவு அல்லது விமானியின் ஒரு வினாடி தவறான மதிப்பீடு, இவை எந்த ஒன்று அந்த விபத்தை ஏற்படுத்தியது என்பதை இப்போது இந்தியாவின் மிக ரகசிய ராணுவ விசாரணை அலகுகள் H A L குழு மற்றும் I A F இன் சிறப்பு தொழில்நுட்ப குழுக்கள் இணைந்து ஆய்வு செய்கின்றார்கள். இது ஒரு சாதாரண விமான விபத்து இல்லை, இது ஒரு ராணுவ கண்காட்சி விபத்து. மேலும் இது ஒரு வெளிநாட்டு நிலத்தில் நடந்திருக்கின்றது. இந்த மூன்று அம்சங்கள் இந்த விசாரணையை முற்றிலும் வேறொரு நிலைக்கு தள்ளுகின்றன. பேரல் ரோல் அல்லது negative-G திருப்பம் என்பது மிக சிரமமான சுழற்சி அல்ல. உலகளவில் பல விமானங்கள் இதை செய்கின்றன. ஆனால் இதை தரைக்கு மிக அருகே நடக்கும் போது ஒரு நொடி கூட தவறான மதிப்பீடு பேரழிவாக மாற முடியும். துபாயில் நடந்தது அதுதான். தேஜஸ் முதலில் மேலே சுழன்றது, அதன் பிறகு விமானம் தலைகளாக பறக்க வேண்டிய பகுதி, அங்கிருந்து மீண்டும் கீழே வளைந்து வர வேண்டும். அதன் பிறகு மீண்டும் புல் அப் செய்து உயரம் எடுக்க செய்ய வேண்டும். அதுதான் நடக்கவில்லை. அதற்கு தேவையான airspeed அந்த நொடியில் கிடைக்கவில்லை. மேலும் அந்த உயரம் மிகவும் குறைவாக இருந்தது. இதன் காரணமாக வெர்டிகல் ஸ்பீட் விமானத்தை நேராக தரையில் தள்ளியது. விமானத்தை இயக்கிய விமானி விங் கமாண்டர் நமன் சியால், முப்பத்தி நான்கு வயது, காங்க்ரா மாவட்டத்தை சேர்ந்தவர். மிக் டுவெண்ட்டி ஒன் விமானத்தில் பறத்தலை தொடங்கியவர் S U thirty M K பறப்புகளில் தேர்ச்சி.
பின்னர் தேஜஸ் மூன்றாவது ஸ்குவாட்ரனில் சேர்ந்தார். இவர் ஒரு சாதாரண பறப்பாளர் அல்ல, Negative-G திருப்பங்களை தொடர்ந்து வெளிநாட்டு கண்காட்சிகளில் செய்த அனுபவம் உள்ளவர். அவரின் இறுதி நொடியில் ஏன் எஜெக்ஷன் செய்யவில்லை, அதாவது வெளியே தூக்கி வீசப்படவில்லை? இதுவே விசாரணையின் மிக ஆழமான கேள்விகளில் ஒன்று. இதற்கு சாத்தியமான மூன்று பதில்கள் என்று இந்திய விமானப்படையின் ஓய்வு பெற்ற விமானி ஏர் மார்ஷல் அனில் சோப்ரா குறிப்பிடுகின்றார். Negative-G turn முடிந்து விமானம் லெவல் ஆகும் அந்த நொடியில் விமானத்தின் உயரம் குறைவாக இருந்திருக்கலாம், எஜெக்ஷன் என்வலப் கடந்து போயிருக்கலாம், அல்லது விமானத்தின் உயரம் எஜெக்ஷனுக்கு அனுகூலமாக இருக்காமல் போயிருக்கலாம். இவை அனைத்தும் விசாரணையில் முக்கியமாக பார்க்கப்படும். என்ஜின் சுடர் வெளியீடு, அதாவது engine flameout சாத்தியமா? வெளிநாடு நிபுணர்கள் சிலர் இதை குறிப்பிடுகின்றனர். தேஜஸ்க்கு சக்தி கொடுக்கும் F four nought four G E engine ஒரு வினாடிக்கு எரிபொருள் வழங்கல் தடை ஏற்பட்டாலே நெகட்டிவ் ஜியில் ஃபிளேம் அவுட் ஏற்படும் வாய்ப்பு இருக்கும். ஆனால் இதற்கான எந்த உத்தியோகபூர்வ தகவலையும் இன்னமும் H A L அல்லது I A F கூறவில்லை. இது முழுவதும் பிளைட் டேட்டாவில் தான் இருக்கும். இது I A F-க்கு ஏன் முக்கியமான தருணம்? மிக் டுவெண்ட்டி ஒன் கடந்த மாதமே அதிகாரப்பூர்வமாக சேவையிலிருந்து நீக்கப்பட்டது. I A F-இன் கையில் தற்போது உள்ள மிக முக்கியமான இலகுரக போர் விமானம் தேஜஸ் எம் கே ஒன். அது மிக உயர்ந்த பாதுகாப்பு சாதனை. இருபத்தி நான்கு ஆண்டில் இரண்டு விபத்துக்கள் மட்டுமே. இந்தியாவில் வடிவமைக்கப்பட்டது. புதிய ஸ்குவாட்ரன்களுக்கு முதுகெலும்பாக இருக்கும். அந்த விமானம் உலக கண்காட்சியில் விழுந்திருக்கிறது என்பதால் இந்த விசாரணை வெறும் தொழில்நுட்ப ஆய்வு அல்ல, இது தேசிய ராணுவ கண்ணியத்தின் ஆய்வு. துபாய் எயார் ஷோவில் நடந்த விபத்தில் உலகம் முழுவதும் இருந்து வந்த தொழில்நுட்ப நிபுணர்கள், விமானப்படை அதிகாரிகள், பாதுகாப்பு திட்டமாளர்கள் ஆகியோர் அனைவருமே ஒரே விஷயத்தில் தான் கவனம் செலுத்தியுள்ளனர். அது இந்த விபத்தை காண்பதற்காக பல்வேறு கோணங்களில் பிடிக்கப்பட்ட வீடியோ காட்சிகள். ஆயிரக்கணக்கான செல்போன்களில், பத்திரிகையாளர்களின் உலகத்தர கேமராக்களில், தொழில்நுட்ப குழுக்களின் சிறப்பு உபகரணங்களில் பதிவு செய்யப்பட்டவை. இந்த காட்சிகள் இப்போது இந்த விசாரணையின் முதன்மை ஆதாரங்கள். இந்த வீடியோக்களை இந்தியாவின் புலனாய்வு பொறியியலாளர்கள் இப்போது ஃப்ரேம் பை ஃப்ரேமாக ஆய்வு செய்கின்றார்கள். அதாவது ஒரு இரண்டாம் நொடியிலேயே இருபத்தி நான்கு அல்லது முப்பது படங்களை கொண்டிருக்கும் காட்சி, ஒவ்வொரு படத்திற்கும் இடையே விமானம் எவ்வளவு கோணத்தில் நகர்கின்றது, எவ்வளவு வேகம் இருக்கின்றது உட்பட பல தரவுகள் ஆய்வு செய்யப்படும். இந்திய விமானப்படையில் ஓய்வு பெற்ற விமானி ஏர் மார்ஷல் அனில் சோப்ரா கூறிய போது, வீடியோவில் தெளிவாக தெரியும் ஒன்று, தேஜஸ் Negative-G திருப்பத்தை முடித்ததும் விமானம் விங் லெவல் நிலையில் வந்துவிட்டது. அதாவது விமானத்தின் இரண்டு இறக்கைகள் சரியாக சமநிலையில் இருந்தன. ஆனால் அதே நேரத்தில் விமானத்தின் உயரம் குறைவாக காணப்படுகிறது என்றார். அவர் மேலும் கூறிய போது, விமானம் மேலே புல்லப் செய்ய வேண்டும் என்றால் அது இருக்கும் இடத்திலிருந்து அதன் உயரம் போதுமானதாக இருக்க வேண்டும். ஆனால் Negative-G முடிந்து விமானம் மீண்டும் உயரம் பெறுவதற்கு தேவையான வெர்டிகல் ஸ்பேஸ் அங்கு இல்லை. இதுதான் திடீரென்று கிரவுண்ட் ரஷ் போன்ற நிலையை உருவாக்கியது என்கின்றார் ஏர் மார்ஷல் அனில் சோப்ரா. அடுத்து வருவதுதான் ஏர் மார்ஷல் அனில் சோப்ரா கூட குறிப்பிட்ட மிக முக்கியமான நொடி தொடர்ச்சி. Negative-G திருப்பம் என்பது விமானம் எரிபொருளை டேங்கின் மேல் பகுதி நோக்கி தள்ளும் ஒரு நிலை. அதற்காக தேஜஸ் போன்ற விமானங்களில் எரிபொருள் சிஸ்டத்தில் ஆக்டிவ் ஸ்லாஷ் டிசைன் இருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக Negative-G நிலை ஏற்பட்டால் அந்த நொடிகளில் என்ஜினுக்கு எரிபொருள் செல்கை தடைப்பட வாய்ப்பு இருக்கும். என்ஜினில் ஒரு ஃபியூல் ஸ்டார்வேஷன் ஏற்பட்டிருந்தால் விமானத்தை மேலெழ செய்ய வேண்டிய வினாடியில் பவர் கிடைக்காமல் போகலாம் என்கின்றார். விமானி ஏன் வெளியேறவில்லை என்ற கேள்விக்கு ஏர் மார்ஷல் அனில் சோப்ராவின் பதில், விமானி வெளியேறல் அதாவது எஜெக்ஷன் செய்வதற்கு ஐஏஎஃப் புரோட்டோகால் நடைமுறையின்படி விமானி எஜெக்ஷன் செய்ய வேண்டிய சூழ்நிலை விமானம் கட்டுப்பாட்டை இழந்து சுழலும் போது புல் அப் செய்து மேலெழ முடியாது என்று பைலட்டுக்கு தெரியும் வினாடியின் போது, அல்லது விமானம் செயலிழந்த நிலையில் கீழிறங்க தொடங்கும் போது விமானி வெளியேறலாம். ஆனால் தேஜஸ் அந்த இறுதி நொடியிலே விங்ஸ் லெவல் நிலையில் இருந்தது. அதனால் பைலட்டுக்கு அந்த விமானத்தை காப்பாற்றலாம் என்று தோன்றியிருக்கலாம் என்றார். மேலும் கூறியவர், மிக குறைந்த உயரத்தில் விமானி வெளியேறுவதற்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கின்றது. ஜீரோ ஜீரோ எஜெக்ஷன் சிஸ்டம் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட குறைந்தபட்ச உயரம் உள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். இவை அவரது சொந்த கருத்துக்கள். விபத்துக்கான காரணம் இறுதி புலனாய்வின் போதே உறுதியாக தெரிய வரும். இப்போது பலர் கேட்கும் கேள்வி, இத்தனை ஆபத்து இருந்தால் Negative-G போன்ற திருப்பங்களை இத்தனை குறைந்த உயரத்தில் ஏன் காட்ட வேண்டும்? இதன் பதில் உள்நாட்டு கடுமையான ராணுவ நிதர்சனத்தில் இருக்கின்றது. துபாய் போன்ற ஏர் ஷோக்கள் சின்னஞ்சிறிய காட்சி மேடைகள் மட்டுமல்ல, இவை உலக விமான சந்தையிலே முக்கியமான விற்பனை மையம். விமானம் வாங்கும் ஒப்பந்தங்களில் கூட்டணி நாடுகளின் நம்பிக்கையில் மற்றும் நாட்டின் பாதுகாப்பு கௌரவத்தில் நேரடி தாக்கம் ஏற்படுத்தும் மேடைகள். இந்த மேடையில் எந்த நாடும் எங்களுடைய விமானம் வெறும் சாதாரண லூப்பிங் மட்டும் செய்யும் என்று காட்ட விரும்பாது. அதற்கு பதில் இதெல்லாம் செய்யும் அளவுக்கு எங்களிடம் எரிபொருள் system, fly by wire, engine, control system அனைத்துமே துல்லியமாக இருக்கிறது என்று காட்ட Negative-G போன்ற திருப்பங்களை பயன்படுத்துவார்கள். அதாவது இது ஒரு இராணுவ மனோவியல் விளையாட்டு. எங்கள் விமானம் எவ்வளவு கடினமான நிலைகளிலும் கட்டுப்பாட்டை இழக்காது என்று உலகத்திற்கு காட்டும் முயற்சி. இதை வைத்து சில பிரச்சார வட்டாரங்கள் தேஜஸ் அதிக ஆபத்தான விமானம், அதனால் கிராஷ் ஆனது என்று எழுத தொடங்குகின்றன. ஆனால் உண்மையில் தேஜஸ் இருபத்தி நான்கு ஆண்டு சேவையில் இரண்டு விபத்துக்களை மட்டுமே சந்தித்திருக்கின்றது. அதில் முதல் விபத்து இந்தியாவுக்குள்ளே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்தது. அதன் பின்னும் தேஜஸ் போர் விமானம் தொடர்ந்து சேவையில் இருந்தது. சீரமைப்புகள் செய்யப்பட்டன. அதே வகை என்ஜின் மற்றும் ஃபிளைபை வயர் அமைப்புகள் கொண்டு பல நூறு தடவைகள் பறந்தன. உலக அளவில் பார்க்கும்போது இருபத்தி நான்கு ஆண்டில் இரண்டு விபத்துக்கள் மட்டுமென்றால் அது பாதுகாப்பு வரலாற்றிலே மிக உயர்ந்த நிலை. இதே காலகட்டத்தில் பல மேற்கு நாடுகளின் முன்னோடி போர் விமானங்களும் ரஷ்ய வகைகளும் சீன வகைகளும் அடிக்கடி விபத்துக்களை சந்தித்துள்ளன. ஆனால் அவற்றை பற்றி பாகிஸ்தான், சீன பிரச்சார வட்டாரங்கள் ஒருபோதும் பாதுகாப்பற்ற விமானங்கள் என்று எழுதுவதில்லை. தேஜஸ் மட்டும்தான் அவர்களுக்கு மனக்கவலை. இந்த விபத்தின் மற்றொரு ஆழமான பகுதி விமானி விங் கமாண்டர் நமன் சயாலின் தனிப்பட்ட பயிற்சி மற்றும் பின்னணி. மிக் டுவெண்ட்டி ஒன் போன்ற பழைய ரஷ்ய விமானத்தில் பயிற்சி பெற்ற அவர் அந்த விமானத்தின் வரம்புகளை மிகவும் நுணுக்கமாக அறிவார். மிக் டுவெண்ட்டி ஒன் பல வருடங்களாக இந்தியாவில் விபத்தில் சிக்கிய விமானம். அதனால் அதன் பைலட்களுக்கு விமான திருப்பங்களை செய்யும் போது உயரம் மற்றும் வேகத்தில் மிகவும் பாதுகாப்பான இடைவெளி விட்டு செயல்பட வேண்டும் என்ற பாடம் மிகவும் ஆழமாக கற்றுக் கொடுக்கப்பட்டது.
அதன் பின் அவர் S U thirty M K I போன்ற பெரிய இரட்டை என்ஜின் மல்டிரோல் போர் விமானத்தில் பறந்துள்ளார். இந்த கோணத்தில் பார்க்கும்போது அவர் ஏன் புல் அப் செய்யவில்லை என்பதை கேட்பது நியாயமில்லை. உண்மையான கேள்வி, அவர் புல் அப் செய்த நினைத்த நொடியில் விமானம் எவ்வளவு உயரத்தில் இருந்தது, என்ஜின் பவர் எவ்வளவு கிடைத்தது, ஃபிளை பை வயர் பாதுகாப்பு வரம்புகள் அந்த நொடியில் என்ன முடிவெடுத்தன என்பதுதான். இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் சொல்லும் அதிகாரம் பிளாக் பாக்ஸுக்கு மட்டுமே உண்டு.